வணக்கம் my dear நண்பா நண்பீஸ், நான் உங்களில் ஒருவள் ஜேகே. ஜேகே கிரியேட்டிவிட்டியின் மார்கழி உற்சவ் நாள் பதினான்கு, திருப்பாவை பாசுரம் பதினான்கு.
உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கற் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தட கையன் பங்கைய கண்ணானை பாடலோரெம்பவாய்.
இந்த பதினான்காம் நாள் பாசுரத்துல Andal கோதை எதை பத்தின ஒரு விளக்கத்தை, ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்த வாக்கை நம்ம எப்பவுமே தவற விடவே கூடாதான். அப்படி அந்த வாக்கை உன்னால நிறைவேற்ற முடியல அப்படின்னா அந்த வாக்கையே கொடுக்க கூடாதான் நம்ம. ஸோ கொஞ்சம் கூட வாக்கை கொடுத்து அதை செய்யாம நம்ம திரிஞ்சிட்டு இருக்கோமே அப்படின்னு வெக்கமே இன்றி திரிகிறார்களே, அவரை பார்த்து கேட்குறாங்களா Andal, வெக்கமே இல்லையா உங்களுக்கு, எதுக்கு இப்படி கொடுக்கிற வாக்கை காப்பாத்தாம திரிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளால முடிஞ்சா மட்டுமே பிறருக்கு என்ன வேண்டுமானாலும் வாக்கு கொடுக்க வேண்டுமா, இல்லையேல் அந்த வாக்கை வந்து கொடுக்கவே கூடாதான். ஸோ இது போல தோழிகள் என்ன பண்றாங்க, தன் வீட்டு முன்னாடி வந்து நின்னு தன்னை எழுப்புறாங்க இல்லையா? ஆனா Andal தான் என்ன சொன்னாங்களாம், உங்க எல்லாரையுமே நான் தான் வந்து எழுப்பி கூட்டிட்டு போவேன் அப்படின்னு வீரவசனம் பேசினாங்களாம் அவங்க. ஆனா என்ன பண்ணிட்டாங்க, அதை மறந்துட்டு தூங்கிக்கிட்டு இருந்தாங்களாம். அவங்க வீட்டு வாசல்ல நிக்கிற தோழியர்கள் ஆகட்டும், வீட்டு பின் வாசல்ல செங்கழிர் மலர்கள் வந்து மலர்ந்து குலுங்குகின்றனவா. ஆம்பல் மலர்கள் தலைகீழ் கவிழ்ந்தன. அதாவது எப்படி அந்த ஆம்பல் மலர்கள் மலர்ந்து அந்த பூவோட வெயிட் என்ன ஆச்சா, அப்படியே தலைக்கீழ கொஞ்சம் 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 கொஞ்சமா கவிழ்ந்துருச்சான். அவ்வளோ முழுமையா வந்து அந்த ஆம்பல் மலர்கள் மலர்ந்து விட்டனவா.
காவி உடை அணிஞ்ச துறவிகள், அதாவது துறவிகள் என்ன பண்ணுவாங்க, விடியற் காலையில எழுந்து கோவிலுக்கு போய் சங்கு முழங்குவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி அந்த காவி உடை அணிந்த துறவிகள் எல்லாருமே வந்து ஒளி வீச கோவிலை நோக்கி நடந்துகிட்டு இருக்காங்களாம் சங்கு முழக்கம் செய்வதற்காக. ஆனாலும் இந்த பெண் என்ன பண்றாளாம், உறங்கிக் கொண்டே இருக்கிறாராம். சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான ஒரு கரங்கள், ஒரு கைகளை உடையவனுமான கண்ண பரமாத்மா. அது மட்டும் இல்லாம தாமரை போன்ற விரிந்த கண்களையும் உடையவனா இந்த கண்ண பரமாத்மா. அவனோட புகழ் இன்னும் பாட வேண்டாமா? இன்னும் நீ எழாம இருக்கியே, ஏன் Andal நீ இப்படி செய்யற? எந்திரி, நாங்க இங்க நிக்கிறோம், உன் வீட்டு பின்னாடி மலர்கள் பூத்து குலுங்குகின்றன. அப்படிப்பட்ட மலர்களின் அழகை ரசிக்க இந்த விடியற்காலை பொழுது வந்து விட்டது. ஆனால் இன்னும் உனக்கு விடியலையா? எந்திரி ஆண்டாளே அப்படின்னு தோழியர்கள் எல்லாருமே ஆண்டாளை வந்து அழைச்சிட்டே இருக்காங்களாம். இப்படிப்பட்ட ஒரு உட்கருத்தோட இந்த பாடலை விளக்கி இருக்காங்க Andal கோதை. என்ன கருத்து? நம்மளால் முடிஞ்சா மட்டுமே தான் பிறருக்கு வந்து வாக்கு கொடுக்க வேண்டும். நம்மளால முடியலன்னா அந்த வாக்கு கொடுத்துட்டு அவங்கள ஏமாத்திட்டு இருக்க கூடாது. இதுதான் பா நாள் பதினான்குடைய பாடலுக்கான விளக்கமும் கருத்தும். நாளைக்கு ஜேகே கிரியேட்டிவிட்டியில பாசுரம் பதினைந்தோட பாடலும் அதோட பொருளும் பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஓம் நமோ நாராயணாய நமக. Andal திருவடிகளே சரணம் சரணம். தன்யவாத். நான் உங்களில் ஒருவள் ஜே கே.